கவிஞர் பாப்பாக்குடி இரா.செல்வமணி எழுதிய இரு நூல்கள் வெளியீட்டு விழா நெல்லையில் நடைபெற்றது. கலை பதிப்பகத்தின் சார்பில் பாப்பாக்குடி இரா.செல்வமணி எழுதிய மறைவேது உனக்கு மன்னவா மற்றும் அரண்மனை நகரில் அமுத தமிழ் ஆகிய இரு நூல்களின் வெளியீட்டு விழா நெல்லை நகரம் Kodeeswaran Nagar little flower matric model மேல்நிலைப்பள்ளி கலையரங்கில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தாளாளரும் கல்வியாளருமான ஆ. மரியசூசை தலைமை வகித்தார். தமிழ்நாடு அரசு நல்லாசிரியர் விருது பெற்ற முனைவர் கோ. கணபதி சுப்பிரமணியன், தமிழ்ச்சம்மல் பாமணி மற்றும் கவிஞர் நா. ஜெயபாலன் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். கவிஞர் சுப்பையா தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். எழுத்தாளர் சி. வள்ளி சேர்மலிங்கம் அனைவரையும் வரவேற்று பேசினார். மறைவேது உனக்கு மன்னவா நூலினை பிரபல திரைப்பட பாடலாசிரியர் நெல்லை ஜெயந்தா வெளியிட்டார். அதன் முதல் பிரதியை திருநெல்வேலி பொருணை இலக்கிய வட்ட புரவலர் தளவாய் நாதன் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் கோ. ராமகிருஷ்ணன் என்ற கிட்டு, திருநெல்வேலி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. மாலை ராஜா உட்பட பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர்.